கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு 10 லட்சமா, இங்கே வீட்டில் 7 பேருக்கு மேலே சிக்கி உயிரிழந்தாங்களே திருவண்ணாமலையில், அவங்களுக்கு 5 லட்சம். ஸோ இதுதாங்க ஒரு பாகுபாடு அரசியல், திராவிட அரசியல் இதுதான் அப்படிங்கிறத அவரே தெளிவுபடுத்துகிறாரு. ஸோ இப்படி
ஜென்மம் எடுத்தாலும் அடைச்சிட முடியாத தோல்வியடா என் ஈரக்கோல
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு இப்போ ஃபஸ்ட்டு அமௌண்ட்டே தந்துடக்கூடாது. ஸோ அதை ஈடு கட்டுறாங்களாம், இது நாங்கள் எங்களால் தான் வந்தது அப்படிங்கிற ஈடு கட்டுறதுக்காக அப்படி சொல்லி ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க. என்னடா அது, இப்படி ஒரு பாகுபாடு கொண்ட அரசியல் நமக்கு வேணுமா? இங்கே மட்டும் இல்லைங்க, நிறையா விஷயத்தில் நிறைய இடத்துல இப்படி ஒரு பாகுபாடு உள்ள அரசியல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஜாதி வாரியான அரசியல் அப்படிங்கிறது தான் சொல்லலாம். நம்ம ஒரு தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம துணை முதலமைச்சர் இவ்வளோ அசால்ட்டாக பேசுகிறாருன்னு மட்டும் பாருங்களேன். ஒரு வீடியோ இருக்குது, அதை பாருங்களேன்.
எனக்கு ஃபோன் அடிச்சு தொகுதிக்கு போனியா? இது என்னப்பாச்சு? எனக்கு தெரியல, மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. என்னாச்சா, வெளில இவ்வளவு மழை பெஞ்சிட்டு இருக்கு, தொகுதிக்கு போகணும். சரி சொல்லிட்டு நான் தொகுதியில பகுதி செயலர் ஃபோன் அடிச்சு எங்கேயாவது தண்ணி நிக்குதா? எங்கேயுமே தண்ணி நிக்கலைங்க, எல்லாம் தண்ணி நின்னா தானே போய் நிக்க முடியும், மழை பெய்யறத போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்புறம் ஒரு 1 ஹவர்ல ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி ஏன் போல இந்த தொகுதிக்கு? அப்பா தொகுதியில் தண்ணியே நிக்கலப்பா. அப்போ வேற ஏதாவது தொகுதிக்கு போக வேண்டியதானே? சரி நான் கொளத்தூர் போட்டுமா? கொளத்தூருக்கு நான் போறேன்.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
ஏன்டா உங்களுக்கு என்னன்னா என்னடா, நாங்கள் என்னடா பண்ணுறது? நீங்கள் மழையில் நனைஞ்ச என்ன, மழையில் நனையாட்டி என்ன, நான் இப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு தான் இது. ஏன் ஒரு அவங்க அப்பா சொல்கிறாராம், போய் பார்க்குறாராம், அப்போ மழையில் யாருமே இல்லைப்பா, தண்ணி இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? மக்களுக்கு உதவி செய்யணும் ஒரு நினப்போட பண்ணுற மாதிரி தெரியல, ஏதோ ஒரு பேச்சு. அதான் நம்ம தமிழ் தளபதி என்ன சொன்ன மாதிரி தான் இருக்குது, டக்குன்னு வருது, ரிவைன் ஆகுது. அதாவது நம்ம தளபதி என்ன சொன்னால், சம்பிரதாயத்துக்கு போய் பார்க்குறதும், சம்பிரதாயத்துக்கு போய் எட்டி பார்க்குறதும், சம்பிரதாயத்துக்கு போய் ஒரு அறிக்கை விடுறதும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. கரெக்ட்.
சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும், எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும். என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன். எப்பவுமே அப்படிதான் இருப்பேன்.